யோசித்து பாருங்கள், நாட்டிலே மக்கள் ஒருவேளை உணவை கூட உட்கொள்ள முடியாத சூழலிலே, இன்று மக்கள் தங்களுடைய பிள்ளை கல்விக்கு செலவு செய்வதற்கு கஷ்டமான சூழலிலே, மருந்து பொருட்களை கொள்வனவு செய்வதற்கு அல்லது மருத்துவ செலவுக்காக காசு இல்லாமல் எத்தனையோ உயிர்கள் அன்றாடம் சென்று போய் கொண்டிருக்கிறது. இந்த சூழலிலே ஒரு முன்னாள் ஜனாதிபதியை வாழ வைப்பதற்காக, அவர் சொகுசாக சொகுசாக வாழ வைப்பதற்காக பல மில்லியன் ரூபாக்கள் செலவு செய்யப்படுகின்றது. உதாரணத்துக்கு நான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு ஒன்பது மருத்துவ ஊழியர்கள், எட்டு சாரதிகள், இரண்டு எழுதுவிளைஞர் எழுதுபவர்கள், ஐந்து இயந்திர பணியாளர்கள், ஒரு கடற்படை உதவியாளர், நாற்பத்தாறு சிறப்பு நடவடிக்கை பணியாளர்கள், பதினாறு சமையற்காரர்கள். பாருங்க, ஒரு சாதாரண அரச குடும்பத்தில் அந்த எங்கேயே கூட இருந்திருக்காது, பதினாறு சமையற்காரர்கள், அவ்வளோ சாப்பிடுவார் போல தெரியுது முன்னாள் ஜனாதிபதி. மின்சார இருபத்தாறு மின்சார வல்லுநர்கள், நாலு சிவில் பொறியியலாளர்கள், நான்கு தொழில்நுட்ப பொறியியலாளர்கள், இரண்டு களஞ்சிய காவலாளர்கள், மூணு உடற்பயிற்சி பயிற்றுவிப்பாளர்கள். அவர் வீட்டில் பெரிய மினி ஜிம்மே வச்சிருந்திருக்காரு. ஒரு தச்சர். இதுல என்னன்னா, நாய் வளர்ப்பதற்கும் அவர் வீட்டிலே இருக்கின்ற நாயை வளர்ப்பதற்கும் இந்த நாட்டிலே இருக்கிற மக்கள் தங்களுடைய வரிப்பணத்திலே சம்பளத்தை கொடுத்திருக்கிறார்கள். இதெல்லாம் நீக்கப்பட வேண்டுமா இல்லையா? எனவேதான் இவ்வாறான ஒரு ஒரு ராஜ சுகபோகத்தை அனுபவித்தவர்களுக்கு நாங்கள் அதை குறைத்து சாதாரண ஒரு மனிதன் போல வாழ தற்பொழுது அவருக்கு வழி செய்திருக்கிறோம். எனவே அவருடைய சொந்த காசிலே ஒரு ஒரு நாய் வளர்ப்பாளர் பத்தாட்டி அவர் நூறு பேரை வச்சுக்கலாம், அவர் சொந்த காசுல. இதுக்கு மக்களுடைய பணம் செலவிடப்படுறதை நாங்கள் எதிர்க்கிறோம்.